ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல இப்போ டாக்ஸி டாஸ்க் நடந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த டைம் கோட் யாருன்னு டிசைட் பண்ணுறதுக்கான ஒரு டாஸ்க் இது. இந்த டாஸ்கில் எல்லாருமே வந்து கலந்துக்கணும். இதில் 3 பேர் வந்து டாக்ஸி டிரைவராக இருக்காங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா கரண், அவினாஷ் அண்ட் டிக் விஜய். ஸோ மீதி எல்லாருமே வந்து பேசஞ்சர்ஸ். இதில் யாமினி அண்ட் சாஹத் இவங்க தான் வந்து ஜட்ஜஸ் தான். ஸோ எல்லா ஹவுஸ்மேட்ஸ்க்கும் வந்து பிபி கரன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசியில் இந்த டாஸ்க் முடியும் போது யார்கிட்ட நிறைய கரன்சி இருக்கோ அவங்க தான் வந்து அடுத்த டைம் கோட். செம்ம டாஸ்க்குன்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறமேட்டு சண்டை இல்லாமல் ஒரு டாஸ்க் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் எந்த சண்டையுமே வரல. அது மட்டும் இல்லை, ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து இப்போ ஒவ்வொரு குரூப்பாக வந்து இப்போ ஆயிருக்காங்க. இப்போ கரண் சப்போர்ட்டர்ஸ் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிகா, அதே மாதிரி சும், ஷில்பா, டிக்விஜய். டிக்விஜயும் வந்து டாக்ஸி வாலா தான், பட் இருந்தாலும் வந்து கரனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே சாஹத்தும் வந்து கரனுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வாட்டி எப்படியாவது வந்து கரணை டைம் கோட் ஆக்கணும் அந்த மாதிரி தான் வந்து இருக்காங்க. சரி, இப்போ இந்த சைடு ஆயிடுச்சா? இப்போ ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா அவினாஷ்க்கு யாரெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா ஈஷா ரஜித் கிட்ட சொல்கிறாரு சப்போர்ட் வேணும்னு சொல்லிட்டு. ஏன்னா போன டைம் கோட் டாஸ்கில் அவினாஷ் டீம் வந்து ரஜித் தானே சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ இந்த டைம் வந்து அவினாஷ்க்கு சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு ரஜித் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது 1-to-1 competition மாதிரி தான் இருக்குது. ஸோ டிக்விஜய் போட்டியில் இருந்தாலும் கரனுக்கு ஜெயிக்க வைக்கிறதுக்காக நான் வந்து ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த டாஸ்க்கு ரொம்ப நேரம் போகும் போல இருக்குது. ஸோ ஈவினிங் ஆரம்பிச்ச டாஸ்க் வந்து இன்னும் போயிட்டே தான் இருக்குது. ஸோ இதில் ஷில்பா வந்து உள்ளே போயிட்டு அங்கே என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஷில்பாவும் ஜாத்தும் வந்து கரனுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. பரவாயில்ல, இந்த ஸ்ட்ராட்டஜி கூட நல்லா தான் இருக்குது. தெளிவாக யார் யார் எந்தெந்த டீமுன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி விளையாடலாம் இல்லையா? கடந்த 2 வாரமாக நடந்த டைம் கோட் டாஸ்கில் யார் எந்த டீமை சப்போர்ட் பண்ணுறாருன்னே தெரியல, அந்த மாதிரி இருந்தது. எல்லாமே குழப்பி விட்டுட்டு ஆடுறாங்க. ஸோ இப்போ கொஞ்சம் தெளிவாக வந்து விளையாடுறாங்க. இது பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. சாஹத்தும் வந்து உள்ளே போயிட்டு என்னெல்லாம் விஷயம் இவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது விவின் டீம் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு கேட்டுட்டு சொல்கிறாங்க. ஸோ எல்லா கடைசியில் எல்லா காசும் வந்து கரண் கொடுக்குற மாதிரி தான் வந்து காமிக்கிறாங்க. சரி, இந்த பிளானிங் ஒரு சைடு இருக்கட்டும். யாமினி அண்ட் சாஹத் தான் வந்து வண்டியெல்லாம் செக் பண்ணுற ஆஃபீஸர். ஸோ இவங்க வந்து ரூல்ஸை மீறி போகிறாங்களா, இப்போ க்ரீன் லைட் போடும்போது போகிறாங்களா இல்லை நிற்கிறாங்களா அப்படிலாம் வந்து பார்த்துனே இருக்கணும். இந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது கரண் வந்து ஏதோ இங்கிலீஷில் பேசினா போல், அதுக்கு வந்து யாமினி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ யாமினி பேசுகிறதே வந்து ஒரு மாதிரி சண்டை போடுறது மாதிரி தான் இருக்குது. அந்த லாங்குவேஜே வந்து நல்லாவே இல்லை கேட்குறதுக்கு. நீ இங்கிலீஷில் பேசிட்டு ஃபைன் கொடு ஃபைன் கொடுன்னு சொல்லிட்டு கரண் கிட்ட கத்திட்டே இருந்தாங்க. ஸோ நடுவில் சாஹத் வந்து அப்படிலாம் ரூல்ஸே கிடையாது, நீ இல்லாத ரூல்ஸில் எடுத்துன்னு வராதுன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டு இருந்தது. ஸோ இந்த டாஸ்கில் யார் ஜெயிப்பாங்க, அடுத்த டைம் கூட யார் ஆவாங்கன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.